டாக் லவர்ஸ் மனுஷ விரோதிங்க இப்படின்னு சமீபத்தில் நடந்த நிகழ்ச்சியில இருந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இதுல சுசித்ரா அவங்களும் பனிமலர் அவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, சசிகுமார் அவரு சொல்லியும் சிவகார்த்திகேயன் அவரு கேட்கவே இல்லையா, என்னாச்சுன்னு வாங்க பார்க்கலாம். வெறுநாய்கள் அதிகமா தெருவுல சுத்தி பெரியவங்க குழந்தைகள்ல இருந்து எல்லாரையுமே வந்து கடிக்குது, அதனால பாதிப்பு ஏற்படுது, அஞ்சுல இருந்து பத்து நாய் வந்து கூட்டம் கூட்டமா சுத்துதுன்னு ஏற்கனவே இந்த பிரச்சனை எதிரொலிச்சு வெடிச்சது. கடந்த வாரம் neeya naana அப்படிங்கிற நிகழ்ச்சியிலையும் இந்த பிரச்சனைய வந்து பேசினாங்க. அதுல பயங்கர வைரலும் ஆச்சு. நடிகை அம்மு, படவா கோபி இவங்க பேசினதெல்லாம் வந்து வைரல் ஆச்சு. கோபிநாத் அவரே வந்து வன்மையா கண்டிச்சு பெரும் சலசலப்பை ஏற்படுத்தி சமூக வலைதளங்கள்ல இந்த நிகழ்ச்சி ட்ரெண்ட் ஆச்சு. பல பிரபலங்கள் ஆதரவும் எதிர்ப்பும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எட்டு மணி நேரம் ஷோவை நடத்திட்டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் மட்டும் எடிட் பண்ணி போட்டிருக்காங்க. இதனாலதான் இந்த பிரச்சனையே அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசியிருந்தாங்க. நீங்களாம் யூடியூப் சேனல்ல இருந்துட்டு நாய் கடிக்கிற வரை பெற்றோர்கள் குழந்தைகளை பாத்துக்காம என்ன பண்றீங்க அப்படின்லாம் கேள்வி எழுப்புறீங்க. அம்மா அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கும் போது அவங்க நாய் போல ஊளையிட்டு பேசினதெல்லாம் நெட்டிசன்கள் வைரல் ஆக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு பனிமலர் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தெருநாய்களை விட இந்த டாக் லவர்ஸ் தான் ரொம்ப ஆபத்தானவங்க. இதை வந்து neeya naana நிகழ்ச்சி வெளிச்சம் போட்டு காட்டிருச்சு. தெருநாய் மீது அக்கறை கொண்டவங்க அது மீது அலர்ஜி மற்றும் பயம் கொண்டவர்களை கூட டாக் லவர்ஸ்னு உட்கார்ந்துகிட்டு பேசினவங்களோட பேச்சை கேட்டா டாகோட ஹேட்டர்ஸா மாறிடுவாங்க அப்படின்னு அவங்களோட கருத்தை சொன்னாங்க. இதே போல சுசித்ரா அவங்க பேசும்போது, தெருநாய் தொல்லை ரொம்ப பிரச்சனையா மாறிடுச்சு, அரசாங்கமே முதல் முறையா உருப்படியா ஒரு விஷயத்தை செய்ய முன் வந்தாங்க. ஆனா இந்த டாக் லவர்ஸ் மனுஷ விரோதிங்களா இருக்காங்க, இவங்களை ஒரு சாக்கு மூட்டையில போட்டு மார்ஸ்ல தூக்கிட்டு போய் விடணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. கோபிநாத்துக்கு நாங்க முழுமையா ஆதரவு கொடுக்கிறோம், அவர் பேசினது கரெக்டா இருக்கு, தனி கட்சி அவர் ஆரம்பிச்சா சிஎம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு இப்ப நிறைய எதிர்ப்பும் வந்துட்டு இருக்கு. நிகழ்ச்சியில கலந்துகிட்ட எல்லாருமே கோவப்பட்டு வீடியோவும் பதிவிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. அதே போல பெரிய பெரிய கல்லூரிகள்ல சமீப காலமா இசை வெளிக்குது. இந்த நிலையில் இதை பத்தி சசிகுமார் அவர்கிட்ட ஒரு முறை வந்து தொகுப்பாளர் ஒருத்தவங்க, பெரிய பெரிய நடிகர்கள் கல்லூரிகள்ல நேரு ஸ்டேடியங்கள்ல படங்களோட இசை வெளியீட்டுகளை நடத்துறாங்க இல்லையா, அது ஏன்னு கேக்குறாங்க. அதுக்கு சசிகுமார் அவரு, என் படத்தோட கூட்டம் கூட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக கல்லூரிகள்ல நடத்தணும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம் கிடையாது. அப்படி கல்லூரிகள்ல நடத்துறப்ப இந்த கல்லூரி அப்படிங்கிறது அவ்வளவு பாதிக்கப்படும், ஏன்னா அவங்களோட படிப்புக்கான ஒரு அங்கமா இருக்கு, அதுல என்னோட படத்தை காட்டி கூட்டம் கூட்டணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. சிவகார்த்திகேயன் அவருடைய நடிப்புல வெளியாகி இருக்க மதராசி படத்தோட இசை கூட பிரபலமான கல்லூரியில தான் நடந்துச்சு. சசிகுமார் அவர் சொன்னது கூட அவருக்கு காதுல வாங்கலையா, அவருக்கு கூடிய சீக்கிரம் அடுத்த தளபதி ஆகணுங்கிற எண்ணம் மட்டும்தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் மாணவர்களோட நலன்ல அக்கறை காட்டல அப்படின்னும் இப்ப சம்பந்தமே இல்லாம இவரு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.